எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் பல ஆண்டுகளாக நாம் பல ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து வருகிறோம். நீர் மருத்துவம் என்பது உடலை மறுசுழற்சி செய்கின்ற கல்வி முறையாகும். நாம் reverse engineering, forward engineering, reverse engineering. ஆக நாம் என்ன பண்ணுறோம்? குப்பை தொட்டியில் குப்பை போட்டுறோம். அப்போ குப்பையை போ ந- நிரம்பிய பிறகு கடுமையான நோய்களை பரப்பும். குப்பை தொட்டி நிரம்ப கடுமையான நோய்களை பரப்பும். இப்போ என்ன பண்ணுவாங்க? திருப்பி குப்பை போட நிறுத்திக்கிட்டு குப்பை எடுக்கிற கருவிகளை வைத்து எடுத்துருவாங்க. குப்பை போடுவதற்கு பழக்க வழக்கங்கள் தான். ஆனால் குப்பை எடுப்பதற்கு கருவிகள் வேண்டும். பெரிய பெரிய இரும்பு கருவிகள் இப்படி சும்மா வாரி எடுக்கணும். கூடை வேணும். பெரிய பெரிய ராட்சச கொடூரமான கம்பிகள் இருக்கும். கொத்தி எடுத்தோம்னா அப்படியே இழுத்துட்டு வரணும். சும்மா கையில அள்ள முடியாது. கொடூர இரும்பு பற்கள் வேணும். இரும்பு பற்கள் அதை வச்சு கொத்தி அப்படியே எடுத்து போடணும். பயங்கர நாற்றம். கடுமையான பாதுகாப்பு விதிகள் இருக்கு. காலுக்கு போடுற பாதுகாப்பு, கைக்கு போடுற பாதுகாப்பு, தரமான கூடைகள் வலிச்சு போடுறதுக்கு என்னென்ன, அப்புறம் மருந்து எல்லாம் போடணும். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுவாங்க. அப்புறம் தொட்டியெல்லாம் சுத்தம் பண்ணி தூய்மை பண்ணி மருந்தெல்லாம் போட்டுவிட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டுட்டு மறுபடியும் வச்சுட்டு போயிடுவாங்க. இது பேர் ரீசைக்கிளிங்னு பேர். அதே ரீசைக்கிளிங் நம்ம பண்ணணும். பிறந்ததுலேருந்து நான் பண்ணாத ரீசைக்கிளிங், அந்த மறுசுழற்சியை ஒரு ஆறு மாதம் பண்ணிட்டோம்னா நூறாண்டுக்கு நோய் வராது. சரியா?